தான் மற்ற மாநிலங்களை விட பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு ஆண்டில் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி நிதிகளை கொடுத்து இந்தியாவில் tamil nadu பள்ளிக்கல்வித்துறையில் கல்வித்துறையில் முதலிடம் என்ற இலக்கை நோக்கி மாண்பு முதலமைச்சர்கள் அந்த நிதிகளை கொடுத்து வழங்கியிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு துறைகள் வாரியாக நிதிகளை கொடுப்பதோடு மட்டுமல்ல, ஏதோ இங்க ரெண்டு பேரும் நாங்கள் அமைச்சர்கள் இருக்கோங்கிறது இல்லை. ஒரு திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிச்சா அறிவிப்போடு நிறுத்த மாட்டாங்க. தொடர்ந்து அதை கண்காணித்து அடுத்த நிலைகளுக்கு அது அரசாணை வெளியிடப்பட்டதா, அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா, அந்த திட்டங்கள் எப்பொழுது செயல்படுத்தப்படுகிறது, அது கடைநிலை வரை அடித்தட்டு மக்கள் வரை அந்த திட்டங்கள் சென்று சேர்ந்ததா என்பதை நம்முடைய முதல் நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஒருத்தர் டெல்லி போயிட்டு வந்தார். காலையில ஒரு பேட்டியை கொடுத்தாரு, இரவு விமான நிலையத்துல அடுத்த நாள் காலையில ஒரு பேட்டியை கொடுத்தாரு. முதல்ல கட்டடத்தை பார்க்க வந்தேன், ஆபீஸை பார்க்க வந்தேன்னாரு. அப்புறம் அடுத்த நாள் காலையில எது எதையோ சொன்னார். நாட்டினுடைய தேவைகளை சொல்வதற்காக வந்தேன்னு சொன்னார். நீங்க ஒரு கட்சியோட கூட்டணி இல்லை, இன்னும் நூறு கட்சியோட சேர்ந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு உங்களால் ஒருபோதும் முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தாய்மார்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதிகமான திட்டங்கள் தாய்மார்களை நோக்கி மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழங்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்களை உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று குடும்பத்தில் ஒருவராக இருந்து மகளிருக்கு அந்த சாதனை திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர்கள் வழங்கி வருகின்றார்கள். முதலினுடைய மாவட்ட செயலாளராக ஒரு அமைச்சராக இருந்து இது எங்கள் மாவட்டத்தினுடைய பிரச்சனை, இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த துணை மின் நிலையங்களை கேட்டிருக்கின்றார்கள். இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவோடு அந்த துணை மின் நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு.